பஸ் புறப்படுகிறது பஸ் பஸ் லீவ்ஸ் லீவ்ஸ் மற்றவர்கள் எங்கே வேர் ஆர் அதர்ஸ் வேர் ஆர் அதர்ஸ் நீ எப்போ வருவ வென் வென் வில் வில் கம் கம் வருகிற வியாழக்கிழமை கை மீறி போய்விட்டது It's out of hands. It's out of hands. Nothing can be done. It's nothing can be done. Not it is not possible. It is not possible. It is all fate. All is All fate. All is All for good. No. All is for good. All no. மாற்ற முடியாது அது அவன் விதி இட் இஸ் ஹர் டெஸ்டினி இட் இஸ் ஹர் டெஸ்டினி அது அவன் செய்த பாவம் இட் was his சின் இட் was ஹிஸ் சின் நான் ஏதாவது செய்தாக வேண்டும் ஐ ஹாவ் டு டூ சம்திங் ஐ ஹாவ் டு டூ சம்திங் அவன் ரசனையற்றவன் அதை பிறகு செய்யலாம் நோ அதற்கு வாய்ப்பில்லை அவள் சென்று கொண்டிருந்தாள் ஷி நான் விளையாடிக் கொண்டிருந்தேன் Avan till Irundan. He was at home. He was at home. Aval Delhi illai. She was not in Delhi. She was not in Delhi. Nan Viliur Po I was out of station. I was out of station. Vidil Galiag Irindade. The house was empty. The house was empty. அவன் ஏன் சிரித்துக் கொண்டிருந்தான் நான் போகட்டா கோலாய்கோ நான் பலம் செலுத்தட்டா ஷேல் ஐ டே நான் வெளியே போகட்டா ஷேல் ஐ கோவு ஷேல் கோவு நான் ஓய்வெடுக்கட்டுமா ஷேல் ஐ டேக் ரெஸ்ட் நான் அதை சொல்லட்டா ஷேல் ஐ டெல் தட் ஷேல் ஐ டெல் தட் நாங்கள் இப்போ படிப்போமா ஷேல் வி ஸ்டடி நவ் ஷேல் வி ஸ்டடி நவ் நான் பதில் சொல்லட்டா ஷேல் ஐ டெல் அன்சர் ஷேல் ஐ டெல் அன்சர் நான் வந்து பார்க்கட்டுமா ஷேல் ஐ கம் அண்ட் சி Shall I come and see? Shall I explain it? Shall I explain it? Naangan pizza Shall we eat pizza? Shall we eat pizza? Rumba kulir. It is too cold. It is too cold. It is only hearsay. You. நான் இன்று தாமதமாக வரலாம் ஐ மைட் கெட் டுடே கெட் லேட் என்று மழை பெய்யலாம் இட் டுங்கள் படுத்திருக்க வேண்டும் யூ சுட் ஹாவ் ஸ்டடீட் யூ சுட் ஹாவ் ஸ்டடீட் இதை நான் எப்படி செய்வேன் ஹவு கன் ஐ டூ திஸ் How can I do this? Naam avarudan pesi irukka We should have talked to him. We should have talked to him. Neengal kadinamaaga ulai thirukka vendum. You should have worked hard. You should have worked hard. Yenakku ungal udavi thevai. I need your help. I need your help.